ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, நம்ம மல்லியும் நம்ம விஜயும் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்க அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து என்ன நடக்குது, நம்ம நாகு வந்து வீட்டுக்குள்ளே, அதாவது விஜய் ரூமுக்குள்ளே வந்து வராங்க. இங்கே ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு வந்து ஃபைல் மாதிரி இருந்தால் தேடலாம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபைல் மாதிரி ஒன்று கிடைக்குது. அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் வந்து தெரியுது, இந்த மல்லி இந்த லெட்டரை வந்து நம்மளுக்காகவே வந்து எழுதி வச்சிருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறேன். பார்த்தா உள்ளே என்னடா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னாக்கா, நம்ம மல்லி வந்து நான் வந்து இந்த குழந்தைக்கு வந்து தாயாக வந்து நடிக்க தான் போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் எழுதி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா நம்ம விஜய் இந்த ஒரு விஷயத்த வந்து தெரியாதான் வந்து இருந்துகிட்ருக்காரு. உங்களுக்கு நான் ஒரு பொண்டாட்டியாவும் அவருக்கு ஒரு தாயாகவும் நடிக்கிற மட்டும் தான் நடிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை படித்து பார்த்தா நம்ம நாகு வந்து என்ன பண்ணாங்கன்னா போயிட்டு ரஞ்சிதா கையில் வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம ரஞ்சிதா என்ன பண்ணுறாங்கனாக்கா நேராக போயிட்டு நம்ம மல்லிகையில் வந்து கேட்குறாங்க, என்ன மல்லி இது லெட்ரு அப்படின்னு வந்து கேட்க, உடனே வந்து நம்ம மல்லிக்கு ரொம்பவே வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது, என்ன லெட்டராக இருக்கும், ஒரு வேளை நாம் எழுதி வச்ச லெட்டரை வச்சுட்டு தான் வந்து இவங்க கேட்குறாங்களோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே வந்து நம்ம மல்லி அப்படியே திகச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சிதா வந்து என்ன பண்ணுறாங்கனாக்க, என்ன மல்லி எதுவுமே வந்து பேச மாட்டேன்ற, என்ன லெட்ரு இது, சரி ஓப்பன் பண்ண படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, உடனே வந்து நம்ம மல்லி லெட்டரை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க. ஏன் இதை வந்து நீ பிடுங்கி வச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா கேட்க, நம்ம மல்லி என்ன பேசுறது ஏது பேசணும் வந்து தெரியல, இந்த ஒரு விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சால் அப்புறம் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை அப்படியே வந்து மூடி மறைச்சிடலான்னு வந்து பார்த்தாங்க. ஆனால் நம்ம ரஞ்சிதா வந்து இதை வந்து விடக்கூடாது, இதை வந்து படிச்சு ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சொல்லு மல்லி என்ன இது என்ன இதுன்னு கேட்டுனே இருக்கு. அதை வந்து எடுத்துகிட்டு அமைதியாக வந்து நம்ம மல்லி வந்து போயிடுறாங்க. நம்ம மல்லி வந்து இப்போ கையுங்காலமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. இதுலேருந்து அவங்க தப்பிப்பாங்களா இல்லை இதை போட்டு கொடுத்த இந்த நாகு வந்து சும்மா விடுவாங்களா அப்படின்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.